குருவிற்கும் குருஜி அம்மாவிற்கும் அனைத்து ஆச்சாரியார்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு சிரத்தா. ஒருத்தர் காரில் போய்கிட்டு இருக்காரு. அவர் இது வரைக்கும் பயணம் செய்யாத ஒரு பாதை. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது அங்கே சில போகிற ஒருத்தரை கூப்பிட்டு, ஏங்க இதுக்கு போகிறதுக்கு வழி என்ன அப்படின்னு கேட்குறாரு. சார், நான் இங்கே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்காமே, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு வீடு இருக்குது, அங்கே போகணும் சார், அதுக்கு உங்களுக்கு வழி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ அதுக்கு அவர் சொல்கிறாரு, இங்கேருந்து லெஃப்ட் எடுத்து ஒரு கிலோமீட்டர் போனால் ஒரு குளம் வருங்க, அந்த குளத்துலேருந்து ரைட்டில் ரெண்டு கிலோமீட்டர் போனால் நீங்கள் சொல்கிற ஸ்கூல் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ இந்த டிரைவர் அவர் சொன்ன வார்த்தையில நம்பிக்கை வச்சு பயணிக்கிறாரு. அதாவது அவர் அங் இது வரைக்கும் அந்த சைடு போனதே கிடையாது, இப்போதான் முதன் முறையாக போகிறாரு. ஆனாலும் அவர் சொன்ன பாதையில பயணம் செய்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி பயணம் செய்கிறாரு. இதுவும் ஒருவித நம்பிக்கை, அதாவது சிரத்தா தான். இப்படி பயணிக்கும் போது அவர் சொன்ன பாதையில போய் சரியான இலக்கை அடைந்து விட்டார் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப அந்த சிரத்தை அவரிடம் எப்படி இருக்கும் அப்படின்னா அறிவா மாறிடுச்சு. இனி இவர் அந்த பாதையில சென்றால் இந்த இலக்கை அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரத்த வைக்கணும், நம்பிக்கை வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இப்ப அவருக்கு வழியே தெரிந்து தெரிஞ்சிடுச்சு, அது அறிவா மாறிடுச்சு. எனவே ஒரு விஷயத்துல நமக்கு ஞானம் வந்துட்டா அங்கு சிரத்தையினுடைய அவசியம் இல்லை. ஆனா அது ஞானமா மாற வேண்டும் அப்படின்னா அது வரைக்கும் அதன் மீது நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா சிரத்தை வச்சிருக்கோம். சரி, எல்லாத்துலயும் நான் சிரத்தை வச்சுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னா கிடையாது. பல விஷயங்கள் நமக்கே ஞானமா இருக்கும், அந்த இடத்துல போய் நம்ம சிரத்தை வைக்கணும் அப்படிங்கிற தேவையே இல்லை. உதாரணமா நான் ஒரு நியூ மாடல் செல்போனை பார்க்குறேன். அது எனக்கு ஏற்கனவே எனக்கு அது செல்லு அப்படிங்கிற அறிவு நல்லா இருக்கு. நான் போய் இதை வந்து செல்லுன்னு நம்புறேன் அப்படின்னு சொ நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு தேவையில்லை. ஏன்னா அதுவே எனக்கு எப்படி இருக்கு, நல்லா ஞானத்திலே நல்லா அறிவிலே இருக்கு, இது செல்போன் தான் அப்படின்னு எனக்கு தெரியும். அப்ப இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம வந்து நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு நமக்கு தேவையில்லை. எது எனக்கு அறிவா ஞானமா இருக்கோ அந்த இடத்துல எனக்கு வந்து நம்பிக்கை சிரத்தா அப்படிங்கிறது எனக்கு அவசியம் இல்லை. முழுவதுமா ஞானமா உள்ள ஒரு விஷயத்துக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது அவசியமற்றது. ஆனால் ஒரு விஷயம் ஞானமாக மாறாமல் இருக்கும்போது அந்த ஞானத்துக்குரிய ஸ்டேட்டஸை தருவது தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா சிரத்தை அப்படின்னு சொல்றோம்.
ஏற்கனவே சொன்னது போல ஒரு கார் ஓட்டி அவர் கூறிய அந்த போகிற ஒருத்தரோட வந்து வழியை கேட்டுட்டு போறாரு. அவர் மீது நம்பிக்கை வச்சு இலக்கை அடைஞ்சிட்டாருன்னு சொன்னோம். அந்த இலக்கை அடையிற வரைக்கும் அவர் அந்த பாதையில பயணிக்க எது காரணமா இருந்துச்சோ அதுதான் சிரத்தா. இதே கதையில அந்த கார் ஓட்டினா சில குறும்புக்காரர்கள் தப்பு தப்பா வழியை சொல்லிடுறாங்கன்னு வச்சுக்கலாம், சொல்லி நல்லா அலைய விடுறாங்கன்னு வச்சுக்கலாம். இது போன்ற ரெண்டு மூணு சமயம் அவருக்கு நடந்துடுச்சு. இதே மாதிரி அவர் போறப்பெல்லாம் ஏதாவது ஒரு குறும்புக்காரர்கிட்டயோ இல்லை தப்பா வழி சொல்றவர்கிட்டயோ மாட்டிக்கிட்டாரு, மாட்டிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்காரு அப்படின்னா அவர் நிறையா தடவை என்ன செய்யறாரு அப்படின்னா தொடர்ந்து நம்பிக்கை வச்சு ஏமாற்றம் அடைகிறாருன்னு வச்சுக்கலாம். இப்போ அவர் ஒரு முடிவுக்கு வந்துடுவாரு. என்ன சொல்லுவாரு? யாரையும் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. இப்படிப்பட்டவருக்கு ஒருத்தர் சரியான பாதை காட்டினா கூட என்ன செய்வாரு அப்படின்னா நம்ப மறுப்பாரு. இது போன்ற ஸ்ரத்தை அப்படிங்கிறத ஏற்றுக்கொ இவர்கள் வந்து ஸ்ரத்தை அப்படிங்கிறத ஏற்றுக்க மாட்டாங்க, யாரையும் நம்ப மாட்டார்கள். இதை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா அச்சிரத்தை அப்படிங்கிறத சொல்றோம். சில சமயம் இது போன்ற விஷயமும் சில பேருக்கு வந்து என்ன ஆயிடும் அப்படின்னா ஸ்டோர் ஆயிடும். இன்னொரு ஸ்ரத்தையும் இருக்கு, அது பேர் வந்து என்ன அப்படின்னா கூஸ்ரத்தா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மூட நம்பிக்கை. சிலர் தமது அறிவுக்கும் அனுபவத்திற்கும் பொருந்தாத விஷயமாக இருந்தாலும் சில விஷயங்களை அப்படியே நம்புவாங்க. அது வந்து அறிவுக்கும் ஒத்து வராது, அனுபவத்துக்கும் ஒத்து வராது. இருந்தாலும் அவர் சொல்றாரு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, கண்ணை மூடிக்கிட்டு நம்புறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நம்புவாங்க. இதை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றோம். நம்ம உலக வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலோ நம்ம வந்து ஸ்ரத்தை, அஸ்ரத்தை, கூஸ்ரத்தா இதெல்லாம் இதெல்லாம் ஆஹ் வச்சுதான் வாழ்ந்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். கீதையில கிருஷ்ண பகவான் கூட ஸ்ரத்தையை வந்து சில டைப்ஸா பிரிச்சு சொல்றாரு. சாத்வீகமான ஸ்ரத்தை, ராஜச ஸ்ரத்தை, ஆஹ் தாமச ஸ்ரத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரத்தையை வந்து பல வகையா பிரிச்சு விளக்கம் கொடுக்குறாரு. சரி, இங்க வேதாந்தம் கற்கிற ஒருவருக்கு இந்த ஸ்ரத்தைக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு யோசிக்கலாம். ஆஹ் பொதுவா ஸ்ரத்தை அப்படிங்கிறதோட tamil விளக்கம் நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம், நம்பிக்கை அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதற்கு இணையான மற்றொரு சமஸ்கிருத வார்த்தை அப்படின்னு பார்த்தா விஸ்வாசம் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் வேதாந்தத்துல நாம் பார்க்க போகிற பார்க்க போகிற ஸ்ரத்தை அப்படிங்கிறது ஞானத்திற்கு உதவி செய்யக்கூடிய ஸ்ரத்தை. இங்கு ஸ்ரத்தை அப்படிங்கிறது குருவினுடைய வேதாந்த வாக்கியத்தில் இருக்கின்ற நம்பிக்கை. நல்லா பார்க்கணும், கவனிக்கணும். குருவினுடைய வார்த்தை, வேதாந்த வார்த்தை ரெண்டுத்துல இருக்கின்ற நம்பிக்கையை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஸ்ரத்தை அப்படின்னு சொல்றோம். அதாவது குரு மீது நம்பிக்கை வேண்டும், வேதாந்த வாக்கியத்தின் மீதும் நம்பிக்கை வேண்டும்.
சில சமயங்கள்ல சில மாணவர்களுக்கு இது போன்ற சிக்கல்கள்லாம் வரலாம். அதாவது அவருக்கு அந்த குரு மீது நம்பிக்கை இருக்கும். குரு ரொம்ப நல்லவர், அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் சொன்னா சரியாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குருவை நம்புவாங்க. ஆனா அவர் சொல்ற சாஸ்திரம் எனக்கு ஒத்து வராதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் எனக்கும் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வேறு சில சமயங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னா குருவின் மீது நம்பிக்கை இருக்காது. ஆனா குரு மேல எனக்கு ஒன்றும் அவ்வளோ அபிப்பிராயம்லாம் இல்லைப்பா, ஆனா அவர் சொல்ற அந்த சாஸ்திரம் ரொம்ப சரி, அது வந்து நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஆனா இங்க நமக்கு என்ன தேவை அப்படின்னா குருவினுடைய வாக்கியத்திலும் வேதாந்த வாக்கியத்திலும் இருக்கின்ற நம்பிக்கை, ரெண்டுத்துலயும் நம்பிக்கை கொண்டு இருக்கணும் அப்படிங்கறதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஸ்ரத்தை அப்படின்னு சொல்றாங்க. குருவானவர் ஒரு விஷயத்த சொல்லி உடனடியா ஞானம் வந்து விட்டா அங்க வந்து ஸ்ரத்தை அப்படிங்கிறதுக்கு அவசியமே கிடையாது. குரு சொன்னாரு, எனக்கு உடனே அந்த சனமே அந்த விஷயம் ஞானமா மாறிடுச்சு அப்படின்னா நான் அந்த இடத்துல எதுக்கு ஸ்ரத்தை வைக்கணும்? அதுதான் உடனே ஞானமா மாறிடுச்சு. அப்ப அது போன்ற சமயத்துல எனக்கு என்ன தேவையில்லை அப்படின்னா ஸ்ரத்தை அப்படிங்கிறது தேவையில்லை. ஆனா புதுசா நம்ம வேதாந்தத்திற்கு வரோம் அப்படின்னா குரு மற்றும் வேதாந்த உபதேசம் நமது அனுபவத்திற்கு முரண்பட்டு தான் இருக்கும். நம்மளே கேட்டிருக்கோம், சாஸ்திரம் சொல்லுது நீ அழியாதவன், நீ ஆத்மா, உனக்கு மரணம் கிடையாது, உனக்கு துயரம் கிடையாது, நீ சச்சிதானந்த சொரூபம், நீ பிரம்மம் அப்படின்லாம் சொல்லுது. நமக்கு குரு நிறையா தடவை இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா என்னோட அனுபவம் எப்படி இருக்கு பாருங்க. நான் சம்சாரி, நான் அழியக்கூடியவன், நான் துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு மரணம்லாம் இருக்கு, இப்படியெல்லாம் தான் இருக்கு. இப்போது நம்ம கிட்ட ஸ்ரத்தை அப்படிங்கிற ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கலாமே, நம்ம என்ன செய்வோம்? நான் என்னது அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருவோம். என்ன செய்வோம்? என்னோட அனுபவம் இப்படிதான்ப்பா இருக்கு, எல்லாரோட அனுபவமும் இப்படிதான் இருக்கு, அது ஏதோ சொல்றாங்க, பூரணமானவன்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வோம்? சாஸ்திரத்தோட வார்த்தையும் குரு வார்த்தையும் நம்ம என்ன செஞ்சிருவோம், புறக்கணிச்சுட்டு நம்மளோட அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து சம்சாரியா வாழ்ந்துகிட்டு இருப்போம். அதே சமயம் இந்த ஸ்ரத்தை நம்மள்ட்ட இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்குவோமே, நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா விசாரிச்சு பார்ப்போம். குருவும் சாஸ்திரமும் என்ன சொல்லுது? நான் பூரணம் பூரணம் அப்படின்னு சொல்றாங்க, நான் பிரம்மம்னு சொல்றாங்க, ஆனா நான் அனுபவத்துல சாதாரண சம்சாரியா இருக்கேனே, இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்லுவோம், விசாரிச்சு பார்ப்போம்.
இப்போ என்னோட அனுபவத்தை எடுத்துக்கிட்டு விசாரித்து பார்க்குறேன். இப்போ ஆமாம், நான் அப்படிங்கிறது என் உடலை வச்சுக்கிட்டு தான் நான் சொல்லியிருக்கேன். ஆமாம், நான் அழியக்கூடியவன் அப்படின்னு நான் முடிவு செஞ்சுருக்கேன், அதுவும் சரிதான். ஆனால் குரு வந்து நீ பூரணமானவன் அப்படின்னு சொல்லும்போது என்னோட உடம்ப சொல்லலை, மனசை சொல்லலை. ஆமாம், இதுக்கெல்லாம் சாட்சியாக இருக்கிற ஆத்மாவை பற்றி சொல்கிறாரு. ஆமாம், இது உண்மைதான். இப்போ என்னோட அனுபவத்திற்கும் குருவோட சொல்லுக்கும் முரண்பாடு இல்லை அப்படிங்கிற அந்த ஞானத்துக்கு இந்த சிரத்தை தான் அழைத்து செல்லும். சிரத்தை அப்படிங்கிறது ஞானத்திற்கு முன் இருக்கின்ற ஒரு படி. இந்த சிரத்தை தான் ஞானமாக மாறுகிறது. அதான் பகவான் கிருஷ்ணர் வந்து கீதையில சொல்கிறாரு, சிரத்தை உடையவன் ஞானத்தை அடைகிறான் என்று. அந்த சிரத்தை தான் எப்படி மாறுது அப்படின்னா ஞானமாக மாறுகிறது என்று கூறுகிறார். நன்றி.